பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பழைய பேருந்து நிலையத்தில் பகுஜன் சமாஜ் கட்சி BSP-யின் மாநில தலைவர் கே.ஆம்ஸ்ட்ராங் அவர்களை மர்ம நபர்களால் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து அம்பேத்கர் மக்கள் இயக்கம் APF-ன் சார்பில் அரக்கோணம் பழைய பேருந்து நிலையத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று காலை 9.30 மணிக்கு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் இயக்கத்தின் தோழர்களும் அரக்கோணத்தில் உள்ள அனைத்து இயக்கத்தின் தோழர்களும் கலந்து கொண்டு தங்களது கண்டனத்தை தெரிவித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக இயக்கத்தின் நிறுவன தலைவர் AM Parthiban அவர்கள் கலந்து கொண்டு தங்களது கண்டனத்தை தெரிவித்தார்.